சகி. மழையின் சத்தத்தை சகித்து கொண்டு வாசிக்கிறேன். உப்பு சத்து ஏதுமில்லா உணவை உண்ண பழகிவிட்டால் நாவும் சகிக்க தொடங்குமன்றோ, ருசிக்கு செலவும் குறையுமன்றோ. சாளரத்தின் வழியே சாதிக்கும் சமூகத்தில் அழைப்பு வரும் என்று வாசலிலே தோற்றுப்போக இருளை எதிர்நோக்க வீடு சென்றான். உதறித்தெறிக்கும் மைக்கெல்லாம் ஒரு கணக்கு இருக்கிறது, உனக்கு ஏதேனும் இருக்கிறதா என்றாள். அநீதி என்ற ஒரு புது நரி புது நெறி உள்ளது. அறுத்து எடுத்து கொடுத்தாலும் அடகு வைத்து கொடுத்தாலும் கையுட்டு கையெழுத்து இனிக்கிறது, கழுத்து மட்டும் எப்போதும் சகிக்கிறது. புறம் கூறும் பண்பு ஒன்று புரையோடி பூத்திருக்கும் நாட்டினிலே புன்னகையின் புகைசூழ கண்மறைக்கும் கயமைதனை கண்டும் புன்னகைக்கும் தன்மைதனை என்னவென்று சொல்வேனோ? இருளின் பெரும்பான்மையில் எரிகிறது ஒரு விளக்கு. இருளில் எரியவில்லை, அது இருளை எரிக்கிறது. எரியும் விளக்கில் எரிந்துவிட்டு எதுவும் சொல்லாமல் கருகிவிட்ட திரியால் திருந்துகிறேன். காணி நிலம் கூட இல்லை, கடுகளவும் தங்கமில்லை, தந்தையின் பாசத்தினை படித்தறிய தேவையில்லை, தந்தையின் கடமையை படித்தும் ஏறவில்லை. ஒப்பேரா தந்தை இவன் என உதறியா தள்ளிவிட்டாள், அப்பாதான் எல்லாமே என்றாளே என் மகள். எந்தரா எந்தனா எந்தளா என்றே தெரியாமல் சில கவிதை எழுதி விழுந்த பின்னும் தடையின்றி சொல் தந்த தமிழே. ஓடாத சாக்கடையின் ஓரத்தில், மூடாத மாநகராட்சியோ தூரத்தில், வெட்கமின்றி வளர்ந்த வேம்பின் கசப்புத்தன்மை மாறவில்லை, சகிப்புத்தன்மையோ தீரவில்லை. மூக்கை மட்டும் மூடிக்கொண்டு நுனிக்காலில் நடந்து சென்ற பொதுக்கழிப்பறை கட்டிடத்தில் படித்து கொண்டேன். குவளையில் கூட கைப்படாமல் முடித்து கொண்டேன். தாயை தாண்டிய சகிப்புத்தன்மை தரணியில் யாருக்குமில்லை. நல்ல மனைவிக்கு ஒப்பாய் தெய்வம் இன்னும் பிறக்கவில்லை. தந்தையின் சகிப்புத்தன்மை தாண்ட ஒரு ஆளுமில்லை. இயலா தந்தைக்கு பணிவிடை செய்த மகன் செயலுக்கு ஈடு இணை ஏதுமில்லை.
மதுக்கணவன் வியர்வையில் தாய்மைக்கு தகுதி பெற்று ஆண்டு விழா வரும்போதெல்லாம் மகளுக்கு காளி வேஷம். சமூக கவிதையில் சாமி ஏன் வந்தது? ஐயோ, நான் வதமென்று எழுத நினைத்தேன், அது மதமென்று மாறிப்போனது. நான் அவளால் எழுதவில்லை, அவளாக எழுதிவிட்டேன். குப்பை வண்டி வந்ததா என்பான், குப்பைக்காரன் வந்தானா என்பான். குப்பை போடும் குப்பைக்காரன் குப்பையகற்ற வந்தோரை சுத்தக்காரன் என்பானா? சுத்த வண்டி கடந்து போனால் சுத்தி மூக்கை மூடிக்கொள்ள குப்பை அள்ளி குடும்பம் காக்கும் தியாகமதுவும் சகிப்புதானே? நோயுடன் தினமும் நின்று நோயாளி முகமும் கண்டு சொல்லாமல் எல்லாமும் செய்தாளே, செவிலி இல்லை சேவையர் இவள்தானே என்பானா? இடுகாட்டு முள்ளொன்று என் செருப்பில் வீடு வரை வந்தது. மறுநாள் காலை காலை தைத்து முள்ளன்று சொல்லொன்று சொன்னது. இடுகாட்டுக் கருவறையில் புதிய குழந்தை சகிக்கிறது மண். திருடனின் திறவுகோலை மட்டும் கதவு ஏன் சகிக்கிறது? அவன்தான் சத்தமின்றி வலிக்காமல் திறக்கிறான், உடையவனோ பொறுப்பின்றி ஆட்டி உடைக்கிறான். கருத்து சொல்லும் போதெல்லாம் மறுப்பு வந்த போதிலும் வெறுப்பு ஏதும் காட்டாமல் மரத்துப்போக பழகிவிட்டால் சகிப்புத்தன்மை சாகாது. ஏளனமாய் பேசினால் எதிர்த்து பேசாதே, எரிச்சல் ஏற்றிக்கொண்டு எரிச்சொல் வீசாதே. வெட்டி வீழ்த்த யாருமில்லை வீரனிங்கு, போர் பிரகடனம் இதற்கெல்லாம் தேவையன்று. ஆனால் என்ன, ஒருமுறை சகிக்கும்போது சாந்தமாகத்தான் இருக்கும். சகிக்க சகிக்க சந்தனமா மணக்கும். சகித்து கொண்ட அகிம்சைவாதி பெற்ற மகள் என்பானா? சகித்து கொண்ட ஏமாளி விற்ற மகள் என்பானா? சகித்து சகித்து மறுத்துப்போ, சாபக்கேடு சந்ததிக்குதானே. மருத்துவமனையில் குண்டு வீச தடையாம், பெண்களை கொல்லுதல் தவறாம். வளர்ந்த மரத்தை வெட்டி எடுக்க வனத்துறையிடம் கேட்டான் அனுமதி.
வனத்தையே எரித்து அழிக்க யாரிடம் கேட்டுச் செய்தான்? குழந்தையை சுட்டுக் கொன்றால் மனிதத்திற்கு எதிரி என்றான். நாட்டையே சுட்டுக் கொன்றால் அது போரின் கொள்கை என்பான். சகிப்புத்தன்மை தேவைதான், அது கோழையின் கொள்கைதான். மன அழுத்தம் வேண்டாமென்றால் சகிப்புத்தன்மை மருந்துதான். கோடான கோடி கொடுமைக்கெல்லாம் வயிறார விருந்துதான். காகிதம் இல்லையேல் காகிதம் நகராதா? கசக்க வேண்டும். இங்கு நூற்றுக்கு நூறு யாருக்கும் இல்லை. நூறில் ஒருவர் கூட கேட்பதில்லை, சகிக்கவில்லை.